தனிமனிதனை கொண்டு அமைவது அல்ல. கணவன், மனைவி, பிள்ளைகள் என்ற உறவுகளை கொண்டதே சமுதாயம். ஒருவன் தனியாக இருக்கும்போது சமுதாயம் என்ற அமைப்பில் சேராமல் தனித்து விடப்படுகிறான். ஒரு பெண்ணை மணமுடிக்கும் போது அவன் குடும்பமாகி சமுதாயம் என்ற கூட்டுக்குள் வருகிறான். அவ்வாறு நீண்ட நாட்கள் தனிமையில் தவித்த ஒருவர் சமுதாயம் என்ற கூட்டுக்குள் வந்தது எப்படி? அவரே சொல்ல கேட்போம்.
என் பேர் Saravanan. ஊர் ஊத்தங்கரை பக்கம் Kallavi. எனக்கு ரொம்ப நாளாக கொஞ்சம் கல்யாணம் ஆகாமல் இருந்தது. அதனால் எங்கே எங்கேயோ பொண்ணு பார்த்தும் அமையல. அப்போ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. அதாவது இன்னும் கல்யாணம் பண்ண முடியாது, வயசாயிடுச்சுன்ற மாதிரியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. கல்யாணம் நடக்கலையே, நான் இப்போ கல்யாணம் பண்ணணுன்ற ஒரு ஆர்வத்தில் பொண்ணு தேடணும். மூணு வருஷமாகவே தேடணும். எல்லா திசையிலும் வந்து தேடி பார்த்து கிடைக்கல.
நீண்ட நாட்களாக பெண் கிடைக்காமல் தவித்தவருக்கு வழி கிடைத்தது எப்படி?
அதுக்கப்புறம் டிவி மூலிமா இந்த மாதிரி வாங்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டு எங்களுக்குள்ளே நடக்கும்ன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை வந்தது. கிருஷ்ணகிரி பக்கம் புளியவரிசை மேடுன்னு ஊர். அந்த ஊர் வழியாக காளியம்மன் கோயில் தேடி வந்தோம். வந்துட்டு
தனிமையில் தவித்த Saravanan அவர்கள் Chinna Pulivarisai Ugrakaliyamman ஆலயத்திற்கு வந்தபோது Lakshmiyammal அவர்களின் வாக்கில் தோன்றி இறைவன் Saravanan அவர்களுக்கு வழிகாட்டினார்.
Arulvakku கேட்டதுனால Arulvakku ல வந்து உனக்கு கல்யாணம் நடக்கும்பா, உனக்கு வந்து கிழக்கு திசையில் பொண்ணு இருக்குது, நீ கிழக்கு திசையை நோக்கி போய் பாரு அப்படின்ற மாதிரி வாக்கு வந்தது. உனக்கு கல்யாணம் முடிச்சு வைக்கிறேன், முடிச்சு வச்சேனாக்க எனக்கு வந்து கல்யாண சாப்பாடு போடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாக்கு வந்தது.
இந்த நாட்களிலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜிஞ்சிப்பள்ளி ஊராட்சிக்குட்பட்ட Chinna Pulivarisai கிராமத்திலும் ஸ்ரீ Ugrakaliyamman கோவில் கொண்டு எழுந்தருளி Arulvakku சித்தர் Lakshmiyammal அவர்களின் வாக்கில் தோன்றி இங்கு வந்து வேண்டிக் கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் நற்சுகத்தை தந்து அருள் புரிந்து வருகிறார் அன்னை ஸ்ரீ Ugrakali.
என் பெயர் பச்சையம்மாள், செட்டிப்பட்டி கிராமம். கிழக்கு திசையில உனக்கு பொண்ணு இருக்குதுன்னு சொல்லி வந்து எனக்கு கட்டிட்டு வந்தாங்க.
பொண்ணு கிடைச்சிது. பொண்ணு கிடைச்சி கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ கல்யாணம் ஆகி ஒம்பது வருஷம் ஆகுது. அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சும் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு கோயிலுக்கு வந்துட்டு தான் இருக்கிறோம், போயிட்டு தான் இருக்கிறோம்.
நீங்களும் உங்கள் தேவைக்காக ஜிஞ்சுப்பள்ளி ஊராட்சியில் அமைந்திருக்கும் Chinna Pulivarisai ஸ்ரீ Ugrakaliyamman ஆலயத்தை நாடி வாருங்கள். உங்கள் குறைகளை தீர்த்து வைக்க அன்னை ஸ்ரீ Ugrakaliyamman காத்திருக்கிறாள்.
நம்பி வந்தோம். நம்பி வந்த மாதிரி எனக்கு தடங்கள் இல்லாமல் நடத்தி கொடுத்த அம்மா. அம்மா சொன்ன திசையை திரும்பி வேற எத்தனையோ திசையெல்லாம் போய் அலைஞ்சி பார்த்து அதெல்லாம் ஒன்றும் நடக்கலை, ஃபெயில் தான், ஃபெயிலியரே தான் ஆனது. கரெக்டாக அம்மா சொன்ன திசையை நோக்கி போனது. நான் எதிர்பார்த்த மாதிரியே கிடையாது கிடச்சி.
நாங்க மனசுல ஒண்ணு நினைச்சா அதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அதனால அம்மனை தேடி கோயிலுக்கு வரோம்.
கல்யாணமாகி இப்போ ஒம்பது வருஷம் ஆகுது.
குடும்பத்துல நாங்க ரெண்டு பேரும் ஆம்பளை மட்டும் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம். எங்களுக்காக ரெண்டு குழந்தையும் இருக்கு. அம்மா கொடுத்த வாக்குனால எந்த பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் சந்தோஷமா தான் இருக்கிறோம்.
நேர்த்திக்கடன் தான் நான் செய்யணும். ஒன்பது வருஷம் ஆயிடுச்சு நிறைவேற்றலை. இப்போ வந்து இந்த வருஷம் தான் நிறைவேற்றணும்.
நம்பி வரவங்களுக்கு அம்மா கை கொடுப்ப துணையாக இருக்கின்றார். அதனால எல்லா ஜனங்களும் கோயிலுக்கு வராங்க அம்மனை பார்க்க.
பசங்க வந்து என் பெரியவன் பெரியவன் பேர் சவுந்தர், சின்னவன் பேர் ம மோகநாத். இப்போ வந்து நாங்கள் ஒரு குடும்பமாக சந்தோஷமாக இருக்கிறோம். இது வந்து அம்மன் கொடுத்த வரமாக நினச்சி நினச்சிருக்கிறேன். Ugrakali அம்மாவுக்கும் நன்றி.
ஸ்ரீ Ugrakaliyamman ஆலயம், ஜிஞ்சுப்பள்ளி ஊராட்சி, Chinna Pulivarisai, கிருஷ்ணகிரி மாவட்டம். Bus route Krishnagiri to Hosur சாலையில் பெரிய புலிவரிசை மேடு ஸ்டாப்பில் இறங்கி அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரம் வர வேண்டும். கோவில் பூசாரி மற்றும் Arulvakku சொல்பவர் Arulvakku சித்தர் Lakshmiyammal. கோவில் நிர்வாகி எல்லப்பன் அவர்கள். இங்கு தினமும் காலை பத்து மணி முதல் மாலை மூணு மணி வரை Arulvakku சொல்லப்படுகிறது. இங்கு அமாவாசை நாட்களில் அபிஷேகமும் அலங்காரமும் கலச பூஜையும் நிகம்பலா எனும் மிளகாய் யாகமும் அதோடு சிறப்பு அருள்வாக்கும் சொல்லப்படுகிறது. மேலும் சிறப்பு அன்னதானம் நடைபெறும். இந்த Ugrakaliyamman ஆலயத்தில் பில்லி சூனியம், பிசாசு பிடித்தவர்களுக்கும் தீர்வு காணப்படும் மற்றும் குழந்தை இல்லாதவர்களுக்கும் கடன் தொல்லையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் விசேஷ Arulvakku சொல்லப்பட்டு பிரசாதம் வழங்கப்படும். யாவரும் வாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் தீர்ந்து நலமுடன் வாழ அன்னை ஸ்ரீ Ugrakaliyamman அருள் புரிந்து ஆசீர்வதிப்பாள். உங்களின் தீராத பெரும் பிரச்சனைகளுக்கு ஸ்ரீ Ugrakaliyamman அருளோடு தீர்வு காண எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். Nine seven nine one two one double two zero two, seven three zero five nine eight zero seven zero seven, nine six two six two nine four one five nine.